ஏன் தை மாசியில் கிழக்கு வாசலுக்கு தை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதத்தில் பண்ணுனா கிழக்கு வாசல் சுபிட்சமாக இருக்கும். இதில் தை மாதம் வாஸ்து பண்ண வேணான்னு சொல்கிறாங்க பெரியவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கன்னி மூலையில் பூஜை அறைக்கு நம்ம இடம் விட்டுறோம். அப்படி இடம் விடும்போது கிழக்கு பார்த்து வ வடக்கு பார்த்து தெய்வத்தினுடைய சிற்பங்களை வைக்கலாம், போட்டோக்களை வைக்கலாம். பூஜை அறையில் மங்களகரமாக இருக்கும், மங்களகரம் பெருகும். அதே வந்து மற்ற எந்த இடத்துல நம்ம வச்சாலும் அந்த தெய்வ கடாட்சம் இருக்காது. ஒரு வீட்டை நாலு பங்கா நாலு பார்ட்டாக போடும்போது ஈசானி மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை, பிரம்மஸ்தானம், இதை முதல் நீங்கள் பிரிச்சுக்கிட்டு தான் ரூம்பை வந்து லென்த்து பிரெத்து போடணும். தெற்கு மூலையில் பூஜை அறையை போட்டுருவாங்க. தெற்கு மூலை அப்படின்னும் போதே அது யமன் வசிக்கக்கூடிய மூலை, செவ்வாய். அதனால் அந்த இடத்துல பூஜை பண்ணால் இந்த சண்டை சச்சரவு, எதிரிகள் உருவாகிறது. இது பூரா பூஜை ரூம்பு தெற்கு பகுதியில் இருக்கிற வீடு பூரா அப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு கடங்காரன் விரட்டிக்கிட்டே இருப்பான், வெளிநாட்டில் போய் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பூரா அந்த தெற்கு மூலையில் கன்னி மூலையை ஏற்றி தே சாமி ரூம் போட்டிருப்பாங்க. அந்த வீட்டுக்காரங்களுக்கு பூரா அப்படி தான் இருக்கும். ஆனால் ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த திசையில் வீட்டு வாசல் அமைக்கணும், அதை பற்றி தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல ரிஷபம் ராசிக்காரங்களுக்கும் மிதுனம் ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் இவங்க மூணு ராசிக்காரங்களுக்கும் வடக்கு பார்த்த வீடு நலம் தரும். சிம்மம், கன்னி, துலாம் இவங்களுக்கு வந்து கிழக்கும் தெற்கும் சுகம் தரும். விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் தெற்கு வீடு நலன் தரும். கும்பம், மீனம், மேஷம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் மேற்கு திசை நலன் தரும். இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு திசையை வச்சு நம்ம சொல்கிறோம். அதே நேரம் அவங்க வந்து இந்த திசையில் வீடு கட்டும்போது இந்த மாதத்தில் தான் வாஸ்து பண்ணணும்னு இருக்குது. இப்போ வருஷம் பூரா வரக்கூடிய வாஸ்துல எல்லா திசையிலையும் நம்ம வந்து வாஸ்து பண்ணுறோம் இல்லையா? அதில் குறிப்பாக தை மாசியில் கிழக்கு வாசலுக்கு வாஸ்து பண்ணணும். ஏன் தை மாசியில் கிழக்கு வாசலுக்கு தை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதத்தில் பண்ணுனா கிழக்கு வாசல் சுபிட்சமாக இருக்கும். இதில் தை மாதம் வாஸ்து பண்ண வேணான்னு சொல்கிறாங்க பெரியவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு சரராசி, தை மாதம் சர மாதம். அதனால் வந்து ஸ்திரத்தன்மை இருக்காது வீடு. ஒரு வீடு கட்டணும்னா ஸ்திர மாதத்தில் தான் வீடு வாஸ்து பண்ணணும். அப்போ ஸ்திர மாதம் தை மாதம் வந்து ஸ்திர மாதம் கிடையாது. அதனால் தை மாதம் வாஸ்து பண்ணுறதை தவிர்க்க சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. மற்ற மாதங்கள் பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்திர மாதத்தில் தான் வாஸ்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்திர மாதம்னா நம்ம என்னென்ன மாதம்? ஸ்திர மாதம்னு வரும்போது வைகாசி மாதம் ஸ்திர மாதம், ஏன்னா அது ஸ்திர ராசி. அந்த வைகாசி மாதம் வாஸ்து பண்ணுறது சிறப்பை கொடுக்கும். அடுத்தது ஸ்திர மாதம்னு வரும்போது அடுத்தது ஆவணி மாதம். அந்த ஆவணி மாதத்துலேயே வாஸ்து பண்ணுறது மிக நன்மையை கொடுக்கும். அதே நேரத்தில் அடுத்தது கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் ஸ்திர மாதம். அடுத்தது மாசி மாதம் ஸ்திர மாதம். இதில் இந்த நாலு மாதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற காரணம் என்ன கேட்டிங்கன்னா, கட்டக்கூடிய கட்டிடம் ஸ்திரமாக, அதாவது பலமாக இருக்கும். அதே நேரத்தில் தீய சக்திகளை அணுக விடாது. மற்ற மாதங்களில் பூராமே பார்த்திங்கன்னா தீய சக்திகள் அணுக விட்டுரும். கட்டிடம் பலமாக இருந்தாலும் கூட தீய சக்திகளை அணுக விட்டுரும். அதனால் இந்த மாதத்தையெல்லாம் தவிர்த்து ஸ்திர மாதத்தில் மட்டும் வாஸ்து பண்ண சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போது ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ராசிக்காரங்களுக்கு வடக்கு பார்த்த வாசப்படி நல்லா இருக்கும். வடக்கு வாசல் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அது வடக்கு திசை குபேரனோட திசை. குபேரனோட திசையில் நம்ம வாசல் இருக்கும்போது செல்வ செழிப்பு. குபேரன்னா என்ன? பொருளாதார கடவுள். அவர் திசையில் இருக்கும்போது நமக்கு அன்றாடம் வீட்டிலுள்ள வெளியே போகும்போது வரும்போதும் நமக்கு பொருளாதார அடிப்படையில் ஒரு தொழிலை செய்யும் போதும் அந்த வடக்கு வாசலுக்கு பொருளாதார விஷயத்தில் மேம்பாடு கிடைக்கும். அதே நேரத்தில் குபேர சம்பத்துன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? குபேர சம்பத்துன்றது பொருளாதாரம் மட்டும் கிடையாது, குடும்ப உறுப்பினர், நண்பர்கள் இவங்க எல்லாருமே சேர்றது அந்த குபேர சம்பத்துக்குள்ளே வரும். ஒரு குடும்ப நண்பர்கள் சேரும்போது தொழில் விரிவடையும். தொழில் விரிவடையும் போது நமக்கு பொருளாதாரம் அதிகமாக வரும். அதனால் வடக்கு வாசலில் வந்து குபேர சம்பத்து உள்ள ஒரு வாசல் அப்படின்றத நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. அது வந்து நடைமுறையிலையும் சரியாக தான் இருக்குது. அடுத்தது சிம்மம், கன்னி, துலாம் இவங்களுக்கு வந்து கிழக்கு வாசலும் தெற்கு வாசலும் சொல்லியிருக்கோம் இல்லையா? இதில் கிழக்கு வாசல் சுக்கிர வாசல், சுக்கிர திசை, அதாவது கிழக்குன்றது சுக்கிர திசை, லட்சுமி திசைன்னு சொல்லுவாங்க. அப்போ கிழக்கு வாசல்லையும் அதே தான், லட்சுமி, குபேரனுக்கு இணையானது லட்சுமி. அப்போ லட்சுமின்றது திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய கடாட்சம். அந்த வாசல் கிழக்கு வாசல்லையும் பொன் பொருள் ஆதாயத்துக்கு நன்மை உண்டு. அதே நேரத்தில் அதுலேயும் நண்பர்கள் சேர்க்கை, குடும்ப சம்பத்து, அதாவது சொந்த பந்தங்கள் விரிவடைகிறது, வம்ச விருத்தி அடைகிறது, நண்பர்கள் அதிகமாக கிடைக்கிறது, இந்த மாதிரி மருத்துவத்துறையில் படிக்கிறது, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் கிழக்கு வாசலில் வந்து நடக்கும். அதே நேரம் கிழக்கு வாசலில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அன்றாடம் காலையில் எந்திரிச்ச உடனே கிழக்கு வாசலுக்கு முதல்ல முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது மஞ்சள் தெளிக்கணும். ஏன்னா அது லட்சுமி வர பக்கம் மஞ்சள், த மஞ்சள் நீர் இருக்குங்களா? அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பசுஞ்சாணத்தை வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் மறந்துட்டோம். ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க மஞ்சள் தண்ணி தெளிக்கிறாங்க.
அதை ஃபாலோ பண்ணுங்கள். கிழக்கு வாசலுக்கும் வடக்கு வாசலுக்கும் அதை ஃபாலோ பண்ணலாம். ஏன் கிழக்கு வாசலுக்கு முக்கியமாக சொல்கிறோம்னா அது லட்சுமி திசை. அதனால காலையில் எந்திரிச்ச உடனே மஞ்சள் தெளிக்கிறது வந்து மங்களகரமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தெற்கு திசை. விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூணு ராசிக்கும் தெற்கு திசை. தெற்கு திசைன்னு பார்க்கும்போது நம்ம தெற்கு திசையில் வாஸ்துப்படி இந்த வீட்டை அமைக்கிறது கொஞ்சம் சிரமம், பிளான் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். அதே நேரத்தில் கன்னி மூலை ஏற்றி ராஜநிலையை வச்சுட்டு அக்னி மூலையை ஏற்றி கிச்சனை வச்சுட்டா தெற்கு மூலை தெற்கு வாசலும் நன்மை பயக்கும். அதே நேரத்தில் தெற்கு வாசல் எப்போதுமே வீட்டினுடைய அகலத்தை ரெண்டாக பங்கி மையமாக ராஜநிலை வைக்கக்கூடாது, கன்னி மூலை ஏற்றி தான் வைக்கணும். அப்படி வைக்கும்போது தெற்கு வாசலுக்கும் குபேர சம்பத்து கிடைக்கும். ஏன்னா குபேர சம்பத்துன்றது வடக்கு வாசலுக்கு மட்டும் இல்லை, வடக்கு வாசல் சிறப்பாக இருந்தாலும் தெற்கு வாசலுக்கு கன்னி மூலை ஏற்றி வைக்கும்போது அதுவும் பொருளாதார ரீதியில் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து தெற்கு வாசலை மையமாக தான் வாசல் வைக்கிறாங்க. மையமாக வாசல் வைக்கிறதுனால அதில் எந்த ஒரு நல்ல பலனும் கிடைக்கிறதில்ல, பாதகமான பலன் தான் கிடைக்கிது. அதனால தெற்கு வாசலை அவாய்ட் பண்ணுறாங்க. தெற்கு வாசல் மற்ற கிழக்கு வாசல், வடக்கு வாசல், மேற்கு வாசல் இதில் வந்து மையமாக வாசல் வைக்கும்போது லட்சுமியும் குபேரனும் தான் உள்ளே வர்றாங்க. ஆனால் தெற்கு வாசலுக்கு மையமாக வாசல் வைக்கும்போது யமன் தான் உள்ளே வருவார். அதனால தான் தெற்கு வாசலுக்கு மையமாக வாசல் வைக்கக்கூடாது. அடுத்தது கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்காரங்களுக்கு மேற்கு திசை சிறப்பை கொடுக்கும். மேற்கு திசையில் சிறப்பு கொடுக்கும்போது மேற்கு திசை வாசல் வைக்கும்போதும் நம்ம மையமாக வைக்காமல் ஓரளவு, அதாவது சென்டர் பண்ணி சென்டர்லேருந்து கொஞ்சம் தள்ளி, அதாவது கன்னி மூலை பிடிக்கிற மாதிரி வாசல் வைக்கணும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு வாசல், வடக்கு வாசல் ஒவ்வொரு வாசலுக்கும் நம்ம டோட்டல் லென்த்து பில்டிங்குடைய லென்த்து அளந்து ஒம்பதால் டிவைட் பண்ணி அதை மூணு மூணு பாகமாக பிரித்து அந்த மூணு பாகத்தில் மைய பாகத்தில் தான் வைக்கணும். எங்கே? கிழக்கு, வடக்கு, மேற்கு. ஆனால் தெற்கு மட்டும் மைய பாகத்தை விட்டு வலது பக்கம் ஒரு பாகமோ ரெண்டு பாகமோ ஏற்றி வைக்கிறது சிறப்பு. மேற்கு வாசலுக்கும் மைய பாகத்தில் வைக்கிறத விட்டுட்டு அதை கன்னிமூல பாகத்தில் ஒரு பாகமோ ரெண்டு பாகமோ ஏற்றி வைக்கிறது மேற்கு வாசலுக்கு சிறப்பை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டு திசையில் கட்டும்போது அந்த வீடு மங்களகரமாக, சுபிட்சமாக, பொருளாதார முன்னேற்றத்தோட, புத்திரபாக்கிய சம்பத்தோட, சொந்த பந்தங்கள் பெருகி பொன்னும் பொருளும் சேர்ந்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழ்கிறதுக்கான வழிவிடும். மற்றபடி ஒவ்வொரு கிழக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் தெற்கு திசைக்கும் வடக்கு திசைக்கும் எந்தெந்த அறைகள் எப்படி எப்படி இருக்கணுன்றதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெற்கு வாசலுக்கு, கிழக்கு வாசலுக்கு, மேற்கு வாசலுக்கு, வடக்கு வாசலுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பூஜை அறை. அந்த பூஜை அறை எங்கே இருக்கணும்? முதல்ல பூஜை அறை தான் நம்ம வடிவைக்க வடிவமைக்கணும். அந்த பூஜை அறை பொதுவாக கன்னி மூலையில் இருக்கிறது மிகவும் சிறந்தது. கன்னி மூலையில் கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ நம்ம சாமியை வைக்க முடியும். மற்ற திசைகளில் அப்படி வைக்க முடியாது. அப்படி வைக்கும்போது தவறுதல் ஏற்பட்டுரும். அதனால் முதல்ல கன்னி மூலையில் பூஜை அறைக்கு நம்ம இடம் விட்டுறணும். அப்படி இடம் விடும்போது கிழக்கு பார்த்து வ வடக்கு பார்த்து தெய்வத்தினுடைய சிற்பங்களை வைக்கலாம், போட்டோக்களை வைக்கலாம். பூஜை அறையில் மங்களகரமாக இருக்கும், மங்களகரம் பெருகும். அதே வந்து மற்ற எந்த இடத்துல நம்ம வச்சாலும் அந்த தெய்வ கடாட்சம் இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிழக்கு வாசலுக்கு ஈசானி மூலையில் பூஜை அறையில் வைப்பாங்க. பூஜை அறை வந்து ஈசானி மூலையில் வைக்கிறது தவறு கிடையாது. ஒரு பூஜை அறை நாலு மூலையிலையும் எந்த இடத்துலையும் இருக்கலாம், அதனால் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு ஒரு சிறந்த இடம் கன்னி மூலையும் பிரம்மஸ்தானமும் மட்டும்தான். அப்போது ஒரு வீட்டில் வாழக்கூடியவங்களும் சொந்த பந்தம் வரக்கூடியவங்களும் நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் வருவாங்க. அதனால் கடவுளுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கக்கூடிய இடம் கன்னி மூலை தான். அந்த கன்னி மூலையில் ஒதுக்கியாச்சுன்னா நீங்கள் எந்த கெட்ட சக்தி வந்தாலும் உங்கள் வீட்டுக்கு பயப்படாமல் நீங்கள் வாழலாம். மற்ற ஈசானி மூலை, வாயு மூலை, அக்னி மூலை, மற்ற மற்ற இடங்களில் டாய்லெட் பாத்ரூம் பக்கத்தில் பூஜை அறையை ஒதுக்குறாங்க. இப்போ கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம்னா அட்டாச்சு பாத்ரூம் போட்டுறாங்க. அப்போ பூஜை ரூம் எங்கே வைக்கிறது? பாத்ரூம் ஒட்டி வைப்பீங்க. அப்போ பாத்ரூமுக்கும் பூஜை ரூமுக்கும் ஒரே இடத்துல போய் தான் பிரிவீங்க. அப்போ அது வந்து அபசகனமாக இல்லையா? அது வந்து ஒரு தீய சக்தி தானே உள்ளே போகும். டாய்லெட் பாத்ரூமுக்கு இந்த பக்கம் கதவை வைக்கிறீங்க, பூஜை ரூமுக்கு இந்த பக்கம் கதவை வைக்கிறீங்க. அப்போ ரெண்டுமே ஒரு இடத்துல கொயின்சைட் ஆகும்போது கெட்ட சக்தி தான் மேலோங்கும். நீங்கள் அங்கே பூஜை பண்ணும்போது எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. அதனால் வீட்டினுடைய மூளை பாகம் கன்னி மூலையில் ஒதுக்கிட்டு அதை ஒட்டி பெட்ரூம் வச்சிங்கன்னா அதுக்கு அடுத்து டாய்லெட் பாத்ரூம் வாய் மூலைக்கு வந்துடும். ஒரு வீட்டை நாலு பங்காக நாலு பார்ட்டாக போடும்போது ஈசானி மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை, பிரம்மஸ்தானம், இதை முதல் நீங்கள் பிரிச்சுக்கிட்டு தான் ரூம்பை வந்து லென்த்து பிரெத்து போடணும். அப்போ தான் நமக்கு சரியாக உட்காரும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு பிளானை வடிவமைச்சிட்டு அது கன்னி மூலையில் தான் நாங்கள் பெட்ரூமை போட்டிருக்கிறோம், கன்னி மூலையிலேருந்து தள்ளி அட்டாச்சு பாத்ரூம் போட்டிருக்கோம் அப்படின்னா எந்த இடத்துக்கும் நிறைய பேர் பண்ணுற தப்பு, பூஜை அறையை ஒட்டி வாயு மூலை வருது, நாங்கள் வாயு மூலை பக்கம் டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்கோம், அக்னி மூலை பக்கம் போட்டு தெற்கு மூலையில் பூஜை அறையை போட்டுருவாங்க. தெற்கு மூலை அப்படின்னும் போதே அது யமன் வசிக்கக்கூடிய மூலை செவ்வாய் இல்லைங்களா? அதனால் அந்த இடத்துல பூஜை பண்ணால் வீட்டில் பயம், ஒரு விதமான கலகம், வீட்டில் உள்ளவங்களுக்கு குழப்பம், இந்த சண்டை சச்சரவு, எதிரிகள் உருவாகிறது, இது பூரா பூஜை ரூம்பு தெற்கு பகுதியில் இருக்கிற வீடு பூரா அப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு கடங்காரன் விரட்டிக்கிட்டே இருப்பான், வெளிநாட்டில் போய் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பூரா அந்த தெற்கு மூலையில் கன்னி மூலையை ஏற்றி தே சாமி ரூம் போட்டிருப்பாங்க. அந்த வீட்டுக்காரங்களுக்கு பூரா அப்படி தான் இருக்கும். ஆனால் கன்னி மூலையில் இருக்க பெட்ரூமை ஒன்று கிழக்காவோ அல்லது தெற்காவோ ஒதுக்கிட்டு பூஜை அறையை கன்னி மூலையில் ஏற்றி போட்டுருங்க. மற்ற விஷயங்கள் தவறு இருந்தாலும் கூட அந்த பூஜை அறையில் இருக்க தெய்வம் உங்களை காப்பாற்றும். அதே நேரம் வாயு மூலை, வாயு மூலையில் எப்போதுமே டாய்லெட் பாத்ரூம் தான் அமைக்கணும். மற்றபடி கிச்சன் அமைக்கக்கூடாது. இதெல்லாம் சில பேர் வந்து தெற்கு வாசலுக்கு கிச்சனை வந்து வாய் மூலையில் அமைச்சிருவாங்க. வாய் மூலையில் அமைச்சிட்டு அக்னி மூலையில் அடுப்பு வைப்பாங்க. அது தவறு, அப்படி வைக்கக்கூடாது. அக்னி மூலையில் கிச்சன் வச்சிடுறீங்க. ஈசானி மூலை என்றைக்குமே வந்து பூஜை ரூம் ஒரு சிலருக்கு தான் ஒத்து போகும். அது அந்த திசை, அவங்க திசை வைக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீ வீட்டினுடைய லென்த்து பிரெத்தை பொறுத்து தான். அது பெரிய பிரம்மாண்டமான வீடு இருக்கும். பிரம்மாண்டமான வீட்டில் ஒரு ஐம்பது அடி நூறு அடிக்கு லென்த்து பிரெத்து கட்டியிருப்பாங்க. அதில் வெறும் நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு அஞ்சு இந்த அளவு பூஜை ரூமுக்கு கன்னி மூலையில் ஒதுக்கிடுங்க, நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுட்டு ஈசானி மூலையில் பத்துக்கு பத்து, பத்துக்கு எட்டு இப்படின்னு போடும்போது அது பூஜை ரூமுடைய அந்தஸ்தை கொடுக்காது. சிற்பசாஸ்திரப்படி நாலு அடி, எட்டு அடி, ஆறு அடி இந்த மாதிரி ஒரு சில கணக்கெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு தான் பூஜை ரூம் வைக்கணும். பத்துக்கு பத்து, பதினொன்றுக்கு பத்து, பதினாறுக்கு பெரிய ஹால் மாதிரியோ ரூம் மாதிரியோலாம் பூஜை ரூம் வைக்கக்கூடாது. இருக்கிற அறைகளிலேயே பூஜை ரூம் வந்து மிகச்சிறியதாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பூஜை செய்யக்கூடிய பலன் கிடைக்கும், தெய்வ கடாட்சம் கிடைக்கும். சரிங்களா? அதே நேரம் ஈசானி மூலை என்றைக்குமே வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கணும், காற்றோட்ட வசதியாக இருக்கணும், பள்ளமாக இருக்கணும். வாய் மூலையிலையும் அதே தான். போர்ட்டிகோ போட்டிங்கனாலும் டாய்லெட் பாத்ரூம் போகிற இடத்துல ஒரு சில வீடுகளில் மேற்கு வாசலில் போர்ட்டிகோ போட்டுருவாங்க. அப்படி போர்ட்டிகோ போட்டு வாய் மூலை போடும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, வாய் மூலை செப்டிக் டேங்க் போட வேண்டிய இடம். அப்போ செப்டிக் டேங்கை அங்கே தோண்டிடுவீங்க. அதுக்கு மேலே தான் நீங்கள் கார் நிப்பாட்டுவீங்க, பைக்கு நிப்பாட்டுவீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி செப்டிக் டேங்க் இருக்கும், இல்லைன்னா வாட்டர் டேங்க் இருக்கும், அதுக்கு நேராக வாசப்படியை வச்சுருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு லட்சுமியே தங்காது, வர்ற பொருளாதாரம் வெளியே தான் போகும். ஏன்னா அந்த செப்டிக் டேங்கோ வாட்டர் டேங்கோ வாசலுக்கு நேராக இருக்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய அந்த தவறுகள் செய்கிறாங்க. அதெல்லாம் நிறைய நான் மாற்றி கொடுத்து தான் வரேன். ஈஸியாக மாற்றலாம், மாற்ற முடியாததெல்லாம் கிடையாது, ஈஸியாக மாற்றலாம். அதனால் இதெல்லாம் கவனமாக வச்சு நீங்கள் வீட்டு பிளானை போடுங்க. அடுத்தடுத்து ரியல் ஒன் நேயர்களுக்கு நான் வாஸ்து ஜோதிடத்தின் அடிப்படையில் வீட்டு குறிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.